மனோரமா ஐந்து முதல்வருடன் படங்களில் நடித்துள்ளார். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் Aringar annadurai எழுதி இயக்கிய மற்றும் நடித்த நாடகங்களில் இவர் பெண் கதாபாத்திரத்தில் நடித்தார். தமிழகத்தின் மற்றொரு முதல்வர் Kalaingar கருணாநிதியுடன் நாடகங்களிலும் நடித்தார். MGR, Jayalalitha போன்ற முதலமைச்சர்கள் நடித்த படங்களிலும் அதற்கு முன்பு நடித்தார். ஆந்திரா சூப்பர் ஸ்டாராக விளங்கிய NT ramaroa திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். இவ்வாறு ஐந்து முதலமைச்சருடன் நடித்த ஒரே நடிகை மனோரமா என்பது பெருமைக்குரிய விஷயமாக இருக்கிறது. தமிழ் படங்களில் முன்னூறு பாடல்களை பெரும்பாலும் அவரே நடித்த திரைப்படங்களில் பின்னணி பாடினார். அவர் பாடிய முதல் பாடல் மகளே உன் சமத்து என்னும் திரைப்படத்தில் ஜி கே வெங்கடேஷ் இசையமைத்த இசையில் பாடினார். படத்தின் தயாரிப்பாளர் பி ஏ குமார் மூலமாக இந்த வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. தர்ஷினம் என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் டி எம் சவுந்தரராஜனுடன் கிளாசிக்கல் அடிப்படையிலான பாடலை பாடியுள்ளார். காட்சி அமைப்பில் அவர் சோவுடன் ஜோடியாக நடித்ததில் மனோரமா எல் ஆர் ஈஸ்வரியுடன் இணைந்து தாத்தா தாத்தா பிடிகுடு என்ற பாடலை பாடினார். அவர் திரை வாழ்க்கையில் பாடியதில் மிகப்பெரிய வெற்றி பாடல் சோவுடன் தான் நடித்து வெளியான பொம்மலாட்டம் திரைப்படத்தில் இசையமைப்பாளரான வி குமார் இசையில் வா வாத்தியாரே ஊட்டாண்ட என்ற பாடல் மிகப்பெரிய வெற்றி பாடலாக அமைந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் மற்றும் ஏ ஆர் ரஹ்மான் இசையிலும் பாடல்கள் பாடியுள்ளார். மனோரமா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டில் தனது நாடக கம்பெனியை சேர்ந்த எஸ் எம் ராமநாதன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு பூபதி என்னும் மகன் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் ராமநாதனுடன் மணமுறிப்பு பெற்று சென்னையில் தனியாக வாழ்ந்து வந்தார் மனோரமா. தனது எழுபத்தி எட்டாவது வயதில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி அன்று இரவு பதினோரு மணி அளவில் மாரடைப்பால் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மனோரமா காலமானார். ஐந்து தலைமுறை நடிகருடன் நடித்து சினிமாவில் தான் ஏற்றிராத அத்தனா கதாபாத்திரங்கள் நடித்து ஆயிரத்தி ஐநூறு திரைப்படங்கள் நடித்து தங்கையாக, அக்காவாக, அம்மாவாக, மாமியாராக, பாட்டியாக திரைத்துறையில் நடிப்பில் வாழ்ந்து மக்களிடம் தனி முத்திரை பதித்த மாபெரும் நடிகை மனோரமாவின் சகத்திரம் சகாப்தம் அன்று முடிந்தது. மனோரமாவின் மரணத்துக்கு தமிழகம் வருத்தத்துடனும் இறந்த நடிகையரும் மாநிலம் முழுவதும் மற்றும் சமூக ஊடகங்களில் ஏராளமானவர் அஞ்சலி செலுத்தப்பட்டனர். டி நகரில் உள்ள நடிகையரின் வீட்டில் Jayalalitha அவர்கள் மாலை அணிவித்தார். செல்வி Jayalalitha அவர்கள் தமிழ் திரைப்பட உலகில் மனோரமாவை போன்ற சாதனை புரிந்தவர் யாரும் இல்லை, எதிர்காலத்திலும் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று கூறினார்.
Jayalalitha மேற்கோள் காட்டிய அவரது மரணம் குறித்து நான் அதிர்ச்சியடைந்தேன். அவர் எனக்கு ஒரு மூத்த சகோதரி. அவர் என்னை அம்மு என்று அழைக்கும் போது நான் அவரை மனோரமா என்று அழைத்தேன். இவ்வாறு முதலமைச்சர் Jayalalitha பேசினார். சிவாஜி கணேசன் நடிகர் திலகமாக இருந்தார். மனோரமா நடிகர் திலகம் என்று குறிப்பிட்டார். நடிகைக்கு மரியாதை செலுத்திய மற்ற நடிகர்கள் ரஜினிகாந்த், Vijay, Kamal Haasan, Sivakumar, Danush, Ajith, Kalaignar Karunanidhi, Ki Veeramani, G K Vasan, Delhi Ganesh, Sarathkumar, Ilaiyaraaja, Vairamuthu, Karthik, S Sekar, Vijayakumar, Goundamani, K Bhagyaraj, R Parthiban, Radhika, Vimal, Silambarasan, Surya, Karthi, Vikraman, S Thanu, T Rajendar மற்றும் நடிகர் இயக்குனர் பாண்டியராஜன் என அத்தனை திரையுலகினரும் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். ஆயிரம் திரைப்படங்களுக்கு மேல் நடித்த நடிகை என்பதற்காக கின்னஸில் உலக சாதனை புத்தகத்தில் இவர் இடம்பெற்றார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது இவருக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தேசிய திரைப்பட விருதும் சிறந்த துணை நடிகைக்கான விருதும் புதிய பாதை திரைப்படத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வழங்கப்பட்டது. தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வழங்கப்பட்டது. வாழ்நாள் சாதனையாளர் விருது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு புதிய தொலைக்காட்சி சக்தி விருதுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. இவ்வாறு பல விருதுகளையும் பெற்றார். தமிழ் சினிமாவில் தாயாக அவர் நடித்த பல திரைப்படங்கள் பெரும் பாராட்டுக்களை பெற்றன. சின்ன கவுண்டர் விஜயகாந்த் அவருடன் நடித்த திரைப்படம் மக்களின் பெரிய வரவேற்பை பெற்றது. பிரபு அவர்களுடன் சின்னத்தம்பி திரைப்படத்தில் தாயாக நடித்த திரைப்படமும், கிழக்கு வாசல் படத்தில் கார்த்திக்குடன் நடித்த படங்கள், இது போன்ற பல திரைப்படங்களை அவருக்கு சொல்லலாம். பாட்டியாக நாட்டாமை திரைப்படத்தில் தாய்க்கிழவி என்ற கதாபாத்திரத்தில் அவர் கிளைமாக்ஸ் காட்சியில் சரத்குமார் இறந்து கிடக்கும்போது அழுகிற அந்த காட்சி அந்த படத்துக்கு வெற்றியை தேடித் தந்தது. அந்த அளவுக்கு அந்த கிளைமாக்ஸ் காட்சியும் அமைந்தது. அதே போன்று அண்ணாமலை திரைப்படத்தில் ரஜினியின் தாயாகவும் அவர் நடித்து புகழ் பெற்றார். இவ்வாறு அவர் தாயாக நடித்த பல திரைப்படங்கள் ரசிகர்களிடம் தன் சொந்த தாய் போல் பார்க்க வைத்தது. அதனாலேயே ஆச்சி என தமிழ்நாட்டு மக்கள் அன்போடு அழைத்தார்கள். கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் ஆட்சி செய்த Monorama achi அவர்கள் சினிமா உலகம் இருக்கும் வரை அவரின் புகழும் பேரும் நிலைத்து இருக்கும்.